Kokku T V.
மூன்று பறவைகள். ஒரு அடர்ந்த காட்டினுள் ஒரு அழகான மரம் இருந்தது. அந்த மரத்தில் மூன்று பறவைகள் வாழ்ந்து கொண்டிருந்தன. அதில் ஒரு வயதான குருவியும் இரு சிறிய குருவியும் இருந்தன. அந்த மரத்தில் அடியிலிருந்து கொடி ஒன்று அழகாக வளர்ந்து கொண்டிருந்தது. அதை அந்த பெரிய பறவை பார்த்து சிறிய பறவைகளிடம் சென்று,
நம் மரத்தில் ஒரு கொடி வளர்கிறது. அது வளர்ந்து பெரியதாக வளர்ந்தால் நமக்கே பெரிய ஆபத்து வரும். வாங்க, நாம் மூவரும் சென்று அந்த கொடியை வெட்டிவிடுவோம்.
வேண்டாம் வேண்டாம், அந்த கொடி இந்த மரத்திற்கு மிகவும் அழகாக இருக்கிறது. ஆபத்து எல்லாம் எதுவும் வராது.
என் அனுபவத்தில் சொல்கிறேன், இந்த அழகுதான் ஆபத்தானது. இனி உங்கள் விருப்பம்.
சில நாட்களில் அந்த மரத்தில் அந்த கொடி மிகவும் உறுதியாக வளர்ந்தது. ஒரு நாள் மூன்று பறவைகளும் உணவு தேடி சென்றிருந்தபோது அந்த நேரத்தில் ஒரு வேடன் பறவைகளை பிடிக்க வந்து அந்த கொடியின் உதவியுடன் மரத்தின் மேல் ஏறி பறவை கூட்டின் மேல் வலைகளை வைத்தான்.
சிறிது நேரம் கழித்து வந்து பாப்போம்.
பறவைகள் மீண்டும் தனது கூட்டிற்கு வந்தது. வேடன் விரித்திருந்த வலையை கவனிக்காமல் அதில் அமர்ந்தன. ஐயோ, நாம் நன்றாக மாட்டிக்கொண்டோம்.
நான் அப்பவே சொன்னேன், அந்த கொடியினால் நமக்கு ஆபத்து வரும் என்று. நீங்கள் இருவரும் அதை பொருட்படுத்தவில்லை.
எங்களை மன்னித்து விடுங்கள், இதிலிருந்து தப்பிக்க ஒரு வழி சொல்லுங்கள்.
சரி, பரவாயில்லை, இன்னும் நமக்கு நேரம் இருக்கு, யோசிப்போம்.
பெரிய பறவை தப்பிக்க யோசித்தது.
ஒரு யோசனை இருக்கு. நாம் மூவரும் மயங்கியது போல் நடிப்போம். வேடன் நம்மளை தரையில் போடுவான். அப்போது நாம் மூவரும் பறந்து விடுவோம்.
சரி, நாம் அப்படியே செய்வோம். சிறிது நேரத்தில் வேடன் வந்தான். அந்த மரத்திலிருந்த பறவைகளை ஒவ்வொன்றாக கீழே போட்டான். அப்போது அந்த மூன்று பறவைகளும் அங்கிருந்து பறந்து தப்பித்தது. வேடனும் கவலையுடன் திரும்பினான். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் பெரியவர் அறிவுரையை மதித்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதாகும். பசு மற்றும் புலி. ஒரு இடத்தில் மூன்று பசுக்கள் புல் மேய்ந்து கொண்டிருந்தது. அப்போது அங்கு ஒரு புலி வந்தது.
நமக்கு இன்னைக்கு ஒரு நல்ல வேட்டைதான்.
அங்கிருந்த ஒரு பசு அந்த புலியை பார்த்தது.
ஐயோ, புலி வருகிறது, எல்லோரும் ஓடுங்கள்.
புலி பசுவை உண்ண துரத்தியது. இரண்டு பசுக்கள் தப்பியது. ஒரு பசு மட்டும் புலியிடம் சிக்கியது.
எனக்கு நல்ல பசி. நான் உன்னை சாப்பிட போறேன்.
புலி அண்ணா, ஒரு நிமிடம், நீங்க என்ன சாப்பிட வேண்டாம்னு நான் சொல்லல. கடைசியா என் பிள்ளையை பார்த்துட்டு பசி ஆத்திட்டு வரேன்.
என்ன ஏமாத்த பாக்குறியா?
இல்ல புலி அண்ணா, நான் உங்களுக்கு வாக்கு தருகிறேன். நாளை காலை நான் மீண்டும் வருகிறேன்.
சரி, உன்னை நான் நம்புகிறேன். போய் நாளை வா.
பசு கன்றுக்குட்டியிடம் அருகில் சென்றது.
அம்மா, நீங்க வரவில்லை என்று கவலையுடன் இருந்தேன். எப்படியோ வந்து விட்டீர்கள்.
லட்சுமி, நீ எப்படியோ புலியிடம் மாட்டாமல் தப்பிச்சு வந்துட்ட, நல்லதுதான்.
இல்லை, நான் என் பிள்ளைக்கு கடைசியாக பசி ஆத்திட்டு நாளை மீண்டும் வருகிறேன் என்று நான் புலிக்கு வாக்கு கொடுத்திருக்கேன். என் பிள்ளையை இனி நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும்.
மறுநாள் காலை.
நான் போகிறேன், என் பிள்ளையை பார்த்து கொள்ளுங்கள். அம்மா, நீங்க என்ன விட்டு போகாதீங்க, என் கூடவே இருங்கள்.
லட்சுமி, போகாதே. அந்த பசு புலியிடம் சென்றது.
வந்துட்டியா? இப்போ நான் உன்னை சாப்பிட போறேன்.
அப்போது அந்த பசுவின் கன்றுக்குட்டியும் மற்றும் தன் தோழி பசு சீதாவும் அங்கு வந்தது.
புலி அண்ணா, எங்க அம்மாவை விட்டுடுங்க, என்னை சாப்பிட்டுக்கோங்க.
இல்ல இல்ல புலி அண்ணா, என் தோழியை விட்டுடுங்க, என்னை சாப்பிடுங்க, உங்க பசியும் தீரும். இப்படி கன்றுக்குட்டியும் பசுவின் தோழியும் மாறி மாறி சொல்லிக் கொண்டிருந்தது.
நீங்கள் மூவரும் என்னை மன்னித்து விடுங்கள். உங்கள் பாசத்தின் ஒற்றுமையை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன். உங்களை சாப்பிட எனக்கு மனம் வரவில்லை. நீங்கள் சென்று மகிழ்வோடு வாழுங்கள்.
மிக்க நன்றி புலி அண்ணா.
இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் நேர்மையாகவும் ஒற்றுமையாகவும் இருந்தால் நமக்கு நன்மையே நடக்கும் என்பதாகும்.
நாய் மற்றும் கிளி. ஒரு கிராமத்தில் அருண் மற்றும் அவன் சகோதரன் வருண் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் செல்லும் வழியில் ஒரு கிளி மரத்தில் இருந்ததை பார்த்தனர்.
அருண் அண்ணா, எனக்கு அந்த கிளி வேண்டும், பிடித்து கொடு. சரி, நான் யாரிடமாவது உதவி கேட்கிறேன். சோம அண்ணா, எங்களுக்கு அந்த கிளியை பிடித்துக் கொடுங்கள்.
சரி வாருங்கள், போய் பிடிக்கலாம். சோமு அந்த கிளியை பிடித்து அவர்களிடம் கொடுத்தான். அந்த சிறுவர்களும் மகிழ்ச்சியோடு வீட்டிற்கு சென்றனர்.
அவர்கள் ஒரு கூண்டில் அந்த கிளியை பூட்டினர்.
கிளியே, இந்த பழத்தை சாப்பிடு.
அப்போது அவர்கள் வளர்க்கும் டாமி நாய்க்குட்டி அந்த கூண்டின் அருகே சென்றது. அந்த கிளி பயந்தது.
பயப்படாதே கிளியே, நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். நீ எப்படி இங்கு வந்தாய்? நான் மரத்தில் இருந்தபோது அவர்கள் என்னை பிடித்து கொண்டு வந்து என்னை இந்த கூண்டில் அடைத்து விட்டனர். நீ எனக்கு ஒரு உதவி செய்வாயா? சரி சொல், நான் செய்கிறேன். நான் சுதந்திரமாக பறந்து சுற்றித் திரிந்து என் குடும்பத்துடன் மகிழ்ச்சியோடு வாழ்வேன். என்னால் இந்த கூண்டில் அடைபட்டு வாழ முடியாது. என் கூண்டை திறந்து என்னை பறக்க விடு. என்னால் திறக்க முடியாது. ஒரு யோசனை சொல்கிறேன் கேள். சரி, நீ மயக்கம் வந்தது போல் நடி. அவர்கள் உனக்கு என்ன ஆனது என்று உன்னை இந்த கூண்டை விட்டு வெளியில் எடுப்பார்கள். அப்போது நீ பறந்து சென்று விடு. சரி, அப்படியே செய்கிறேன்.
அந்த நாய்க்குட்டி அங்கிருந்து சென்றது. அந்த கிளியும் அதேபோல் செய்தது. சிறுவர்கள் அந்த கூண்டின் அருகே வந்தனர்.
அண்ணா, இந்த கிளி பழத்தை சாப்பிடாமல் தூங்கிக் கொண்டே இருக்கிறது.
இல்லை வருண், இந்த கிளிக்கு உடம்பு சரியில்லை என்று நினைக்கிறேன். வெளியில் காத்தோட்டமாய் வைத்து பார்ப்போம்.
அவர்கள் அந்த கிளியை கூண்டை விட்டு வெளியில் எடுத்தனர். அந்த கிளி மெதுவாக எழுந்து அங்கிருந்து பறந்து சென்றது.
அண்ணா, அந்த கிளி பறந்து விட்டது.
பரவாயில்லை வருண், அது சுதந்திரமாய் பறந்து செல்லட்டும், நீ கவலைப்படாதே. அப்போதுதான் அது நீண்ட நாள் மகிழ்வுடன் வாழ முடியும்.
சரி அண்ணா.
இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் பறவைகளை கூண்டில் அடைத்து வளர்ப்பதை விட அவைகளை சுதந்திரமாக விட்டால் நீண்ட நாட்கள் மகிழ்வுடன் வாழும் என்பதாகும்.
தக்காளி வியாபாரிகளின் வெற்றியும் தோல்வியும். தக்காளியின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே உள்ளது. தக்காளி விலை அதிகமாக உள்ளது. நம்மிடம் உள்ள தக்காளிகளை இன்று விற்காமல் பதுக்கி வைத்து சில நாள் கழித்து விலை இன்னும் அதிகமாகும் போது விற்போம். இவ்வாறு எண்ணிய சோமு தக்காளிகளை வீட்டின் ஒரு அறையில் பதுக்கி வைத்தான். சில நாட்கள் சென்றன. தக்காளி விலை கிலோ இருநூறு சந்தையில் ஆனது. இப்போது தக்காளி விலை அதிகமாக உள்ளது. நாம் கடைகளுக்கு விற்கும் தக்காளி பேஸ்டுகளை சந்தையில் விற்கலாம். இவ்வாறு எண்ணிய ஜெகன் சந்தையில் தக்காளி பேஸ்ட் விற்க முடிவு செய்தார். என்ன ஜெகன், இந்த பாட்டிலில் என்ன உள்ளது? அண்ணே, இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போல தக்காளி பேஸ்ட். இது தக்காளி கிடைக்காத நேரங்களில் சமையலுக்கு பயன்படுத்தலாம். ஓ, அப்படியா? இதன் விலை என்ன? அண்ணே, இதன் விலை நூறு ரூபாய். இது ஏழு கிலோ தக்காளிகளுக்கு சமமாகும்.
தம்பி, தக்காளி கிலோ இருநூறு விற்குது. நீ எப்படி குறைந்த விலைக்கு பேஸ்ட் விற்கிறாய்? அண்ணே, தக்காளி கிலோ பத்து ரூபாய் விற்கும் போது நிறைய வாங்குவேன். அவற்றை மதிப்பு கூட்டி நவீன தொழில்நுட்பத்தில் பேஸ்ட் தயார் செய்வேன். அவற்றை கடைகளில் விற்பேன். சரி தம்பி, பேஸ்ட் எத்தனை நாட்கள் உபயோகிக்கலாம்? அண்ணே, ஆறு மாதங்கள் வரை உபயோகிக்கலாம். அப்படியா? எனக்கு ஒரு பாட்டில் தக்காளி பேஸ்ட் கொடு. தக்காளி விலை கிலோ இருநூறு உள்ளது. நாம் தக்காளிகளை இப்போது விற்கலாம். இவ்வாறு எண்ணிய சோமு தக்காளிகள் வைத்த அறையை திறந்தான். தக்காளிகள் காற்றோட்டம் இல்லாததால் அழுகி போனது. மேலும் துர்நாற்றம் வீசியது. ஐயோ, நம்ம பேராசைப்பட்டு பதுக்கிய தக்காளிகள் அனைத்தும் வீணாய் போய்விட்டதே, என்ன செய்வேன்? இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், எந்த தொழில் செய்தாலும் அதை நேர்மையாக செய்ய வேண்டும். காலத்திற்கு ஏற்ப நவீன வசதிகள் மூலம் காய்கறிகள், பழங்கள் இவற்றை மதிப்பு கூட்டி விற்க முடியும் என்பதாகும். கிளியும் யானைக்குட்டியும். ஒரு காட்டில் யானைகளும் ஒரு குட்டி யானையும் சுற்றி வந்தன. குட்டி யானை குளத்தில் குளித்து விளையாடியது. அப்போது அருகில் இருந்த மரத்தில் கிளி ஒன்று முட்டையிடுவதற்காக கூடு கட்டி இருந்தது. அப்போது காற்று பலமாக அடித்தது. கிளியின் கூடு குளத்தில் விழுந்தது. அந்த கூட்டை யானைக்குட்டி தூக்கி போட்டு விளையாடியது.
யானைக்குட்டி, யானைக்குட்டி, அது ஏன் கூடு? அதை எடுத்து மரத்தில் வை. இது உனக்கு எதற்கு?
யானைக்குட்டி கூட்டை கிளியிடம் கொடுக்கவில்லை. கூடு தண்ணீரில் மூழ்கியது. கிளியும் சோகத்துடன் பறந்து சென்றது. யானை கூட்டம் அங்கிருந்து சென்றது. செல்லும் வழியில் கரும்பு செடிகள் இருந்தன. குட்டி யானை கரும்பு தோட்டம் அருகில் சென்றது. மற்ற யானைகள் குட்டியை கவனிக்காமல் நீண்ட தூரம் சென்றன.
ஆ, கரும்புகள் ருசியாக இருக்கே, எல்லாவற்றையும் உண்ணுவோம்.
அப்போது தோட்டக்காரன் வந்தான். அவனை பார்த்த யானைக்குட்டி பயந்து ஓடியது.
அப்பா, அம்மா, நீங்கள் எங்க இருக்கீங்க? வழி தெரியலையே, என்ன செய்வேன்?
யானைக்குட்டி கவலையுடன் சுற்றி வந்தது. அப்போது அங்கு கிளி பறந்து வந்தது.
என்ன யானைக்குட்டி, ஏன் கவலையா இருக்கே? என் அம்மாவும் அப்பாவும் காணோம், அவர்களிடம் போக வேண்டும். உன் அம்மா அப்பா இருக்கும் இடம் எனக்கு தெரியும், என் பின்னால் வா. சரி, வரேன்.
கிளியை பின்தொடர்ந்து யானைக்குட்டி சென்றது. சிறிது தூரத்தில் யானைகள் இருந்தன. யானைக்குட்டி மகிழ்ச்சியுடன் அவர்களிடம் சென்றது.
அம்மா, அம்மா, இந்த கிளிதான் என்னை உங்களிடம் கூட்டி வந்தது.
நீ கிளியின் கூட்டினை அதனிடம் தராமல் நீரில் மூழ்கடித்தாய். ஆனால் கிளி உனக்கு உதவியுள்ளது. அதுபோல் நீயும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும்.
சரி அம்மா, அதுபோல் செய்கிறேன்.
நூறு குதிரைகள் ஒப்பந்தம். ஒரு கிராமத்தில் ஒரு அரசர் வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் சிக்கனமானவர். அவருக்கு கீழ் உள்ள ஒரு ஆலோசகர் முத்து என்பவர் எல்லா பொருட்களையும் கண்ணால் பார்த்து நியாயமான விலையை கணிப்பார்.
முத்து, இந்த பாத்திரங்களுக்கு என்ன விலை கொடுக்கலாம்? அரசரே, இதில் இரண்டு பாத்திரம் சிறியதாகவும் மூன்று பாத்திரங்கள் பெரியதாகவும் உள்ளது. இதற்கு இருநூறு பொற்காசுகள் மற்றும் பத்து நெல் மூட்டைகள் கொடுக்கலாம். சரி, கொடுங்கள். அமைச்சரே, இந்த முத்து விலை கூடுதலாக சொன்னது போல் தெரிகிறது. ஆமாம் அரசரே, எனக்கும் அப்படிதான் தோன்றியது. நீங்க தவறா நினைக்கலேனா ஒரு யோசனை சொல்கிறேன். சரி, சொல்லுங்கள். என் மகனும் ஒரு ஆலோசகன்தான், அவனும் நன்றாக விலை நிர்ணயிப்பான். நீங்கள் சரி என்று சொன்னால் நாளை என் மகனை வர சொல்கிறேன். சரி அமைச்சரே, அழைத்து வாருங்கள். இன்று முதல் அமைச்சரின் மகன் சோமு ஆலோசகனாக பணிபுரியுவார். சோமு, இந்த தங்க நெக்லஸ்க்கு என்ன விலை தரலாம்?
அரசரே, இந்த தங்க நெக்லஸ்க்கு ஐம்பது பொற்காசுகள் தரலாம்.
சோமு முத்துவை விட மிகவும் குறைவாகதான் விலை சொல்கிறான். இனி நமக்கு நல்ல லாபம்தான்.
மறுநாள் ஒரு குதிரை வியாபாரி வந்தார்.
அரசரே, இந்த அழகான குதிரை மாதிரி என்னிடம் நூறு குதிரைகள் உள்ளது. உங்களுக்கு பிடித்திருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள்.
சோமு, இந்த குதிரைக்கு என்ன விலை தரலாம்?
அரசரே, நம்மிடம் நிறைய குதிரைகள் உள்ளது. வேண்டுமென்றால் இந்த நூறு குதிரைகளுக்கு ஐம்பது அரிசி மூட்டைகள் கொடுக்கலாம்.
சரி, நாளை கொடுங்கள்.
குதிரை வியாபாரி வருத்தத்தோடு முத்துவிடன் சென்றான்.
முத்து, நூறு குதிரைகளுக்கு ஐம்பது அரிசி மூட்டைகள் தருகிறேன் என்று சொல்கிறார்கள். அது எனக்கு மிகவும் நஷ்டமாகும்.
அப்படியா, நான் ஒரு யோசனை சொல்கிறேன்.
சரி, நான் அப்படியே செய்கிறேன்.
அந்த குதிரை வியாபாரி சோமுவிற்கு ஒரு வைர நாணயம் பரிசாக கொடுத்தார். மறுநாள்,
அரசரே, நான் நீண்ட தூரம் செல்ல வேண்டும். என்னால் இந்த ஐம்பது அரிசி மூட்டைகளை எடுத்து செல்ல முடியாது. எனக்கு வேறு ஏதாவது கொடுங்கள்.
சோமு, அவருக்கு வேற என்ன கொடுக்கலாம்?
அப்போது சோமுவிற்கு குதிரை வியாபாரி கொடுத்த பரிசு நினைவுக்கு வந்தது.
இவருக்கு முன்னூறு வைர காசுகள் கொடுங்கள்.
என்ன? முத்துவை விட சோமு மிகவும் அதிகமாக விலை சொல்கிறான். முத்து, இந்த நூறு குதிரைகளுக்கு என்ன விலை கொடுக்கலாம், நீ சொல். அரசரே, இந்த நூறு குதிரைகளுக்கு ஐம்பது வைர காசுகள் கொடுக்கலாம். சரி, கொடுங்கள். சோமுவால் சரியாக விலையை நிர்ணயிக்க முடியாததால் மீண்டும் முத்துவை ஆலோசகராக நியமிக்கிறேன். அரசரும் தன் தவறை உணர்ந்து சரியான முடிவை எடுத்தார். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் ஒரு பொருளை வாங்கும்போது அதன் மதிப்பு அறிந்து நியாயமான விலைக்கு வாங்க வேண்டும் என்பதாகும்.
பறக்கும் மேஜிக் கார். ஒரு கிராமத்தில் அருண் என்கிற சிறுவன் இருந்தான். அவன் அம்மா தன் வறுமையிலும் தன் மகனை படிக்க வைத்தாள். அருணும் பள்ளியில் படித்துக்கொண்டு அவன் அம்மாவுக்கும் உதவியாக இருந்தான். ஒரு நாள் பள்ளி முடித்து வீடு திரும்பும் வழியில் ஒரு பொம்மை வியாபாரி வந்தார். அவரிடம் சில சிறுவர்கள் பொம்மை வாங்கினார்கள். இதை பார்த்த அருணும் பொம்மை வாங்க ஆசைப்பட்டான். நம் அம்மா கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறார்கள், நாம் இந்த காசை செலவு செய்ய வேண்டாம். இவ்வாறு கூறிக்கொண்டு அருண் வீடு திரும்பினான். செல்லும் வழியில் ஒரு பொம்மை கார் இருந்ததைக் கண்டு கையில் எடுத்தான். அந்த பொம்மை காரை எடுத்துக்கொண்டு பொம்மை வியாபாரியிடம் சென்று கொடுத்தான்.
தம்பி, ரொம்ப நன்றி. இது என்னோட பொம்மை தான். உன் நல்ல உள்ளத்திற்கு இதை நீயே வைத்துக்கொள்.
நன்றி ஐயா. ஒரு நாள் காலை அருண் பள்ளிக்கு தாமதமாக புறப்பட்டான். பள்ளிக்கு நேரமாகிவிட்டது, இன்று முழுவதும் வெளியில்தான் நிற்க வேண்டும். இவ்வாறு அருண் சோகத்துடன் கூறியபோது அந்த பொம்மை கார் பெரியதாகிவிட்டது.
என் மீது ஏறிக்கொள், சீக்கிரம் பள்ளிக்கு செல்லலாம்.
நீ எப்படி பேசுகிறாய்?
நான் ஒரு பறக்கும் மந்திர கார்.
அப்படியா, சரி, நாம் பள்ளிக்கு செல்வோம். அந்த மந்திர கார் அருணை பள்ளிக்கு சீக்கிரம் அழைத்து வந்தது. இப்படியே சில நாட்கள் சென்றன. ஒரு நாள் அந்த கிராமத்தில் உள்ள ஒரு பாட்டிக்கு உடல்நிலை சரியில்லை.
நம் கிராமத்தில் மருத்துவமனை இல்லை, நகரத்திற்கு தான் செல்ல வேண்டும்.
இதை கவனித்துக் கொண்டிருந்த அருண் அருகில் சென்றான். வாருங்கள் பாட்டி, என்னிடம் பறக்கும் மந்திர கார் உள்ளது. நான் உங்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறேன்.
அருண், எனக்கு சரியான நேரத்தில் உதவி செய்தாய், மிகவும் நன்றி.
அந்த மந்திர கார் உதவியுடன் அந்த கிராமத்தில் உள்ள மக்களுக்கு உதவி செய்து வந்தான். இதை கேள்விப்பட்ட அந்த கிராமத்தின் தலைவர் அருணின் நல்ல உள்ளத்திற்காக அருண் குடும்பத்தின் வறுமையை போக்க உதவி செய்தார். பின்னர் அருணும் அவன் அம்மாவும் வறுமையின்றி மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தனர். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நம்மால் முடிந்த உதவியை பிறருக்கு செய்தால் நமக்கு உதவி கிடைக்கும் என்பதாகும்.